கிட்ட போய் MS Abdullah பயில்வானுகிட்ட போய் கைய கொடுக்கக்குள்ள உங்கூட ஒஸ்தாத் என்று சொல்லி ரசூலுல்லாவை எடுங்க என்று சொல்லி தந்தையா இல்லையா? MS Abdullah ரஹமத்துல்லா என்ன எடுங்க, இல்ல குரோய்க்கு ஒரு அனசாபிஸ் ஒருவர் அவர் எடுங்க, இல்லாட்டி முகம்மது என்று சொல்லி ஒரு ஆள் இருந்தார் அவர் எடுங்க என்று சொல்லி தந்தையா யாருக்காவது? இக்காச எடுத்த பிள்ளைகள் இருந்தா சொல்லுங்க, செலவா தோதுங்க. ரசூலை நீங்க ஒஸ்தாதா எடுங்க என்று அந்த ரசூல் என்று குறிப்பிட்டது முகம்மது என்கிற உருவத்தையா, முகம்மது என்கிற உடலையா, MS Abdullah பைல்வான்ங்கிற உடலையா, MS Abdullah பைல்வான்ங்கிற உருவத்தையா, இல்ல ரிசாலத்தையா?
ரிசாலத் அந்த பேச்சு நானும் கேட்டிருக்கேன்.
அப்ப இப்ப நீங்க வேறாய் கணிக்காம வேறாய் காணாம அந்த உணர்வை நீங்க காணக்கூடிய நிலை வந்தா, எந்த உணர்வு? நான் நான் அந்த உணர்வை தனிமையில் அமைஞ்சி தவமாயிட்டண்டா அதை தனிய நீங்க காணுவீங்களா இல்லையா? அப்படி காண்ற நிலை உங்களுக்கு கிடைக்குமா இல்லையா? கண்ட அவஸ்தை அது இருக்காக. இப்ப தன்னை அறிய முற்பட்ட நீங்க நாயனை அறியலையா? நீங்க நாயனை அறிஞ்சிட்டீங்க வாய்ப்ப. இப்ப அந்த நாயனை ஒரு உருவத்திலையும் ஒரு உடலையும் வச்சு அறிஞ்சிருக்கிறீங்க, உணர்வா அறிஞ்சிருக்கிறீங்களா? தண்ட உணர்வாக நாயன் இருக்கான்னு அறிஞ்சீங்களா?
உணர்வா
அப்படி அறிஞ்சிங்களா அந்த உணர்வு ரிசாலத்துடைய தரிசனத்தை உங்களுக்கு தரும். தரிசனம் தோணும் உங்களுக்கு. தோணுமெண்டா
கிடைக்கும்.
கிடைக்கும். தோணுமெண்டா தெரிய வேண்டி வரும் இது ரிசாலத்து. இப்ப நமக்கு வந்து வழிகாட்டுறது யாரு? வழிகாட்டுற தகுதி யாருக்கு இருக்கு? இப்ப தூயோன் தூய வழியில் முன்னேற துணைவன் என்று வந்தது என்ன? இப்ப உடலா, உருவமா, உணர்வா?
உணர்வு.
அது இல்லாதது யார் இருக்கா?
அதுதான் உஸ்தாது. அதை பிடிக்க சென்னா, அந்த உஸ்தாதை பிடிங்க என்று சொன்னா அதை இவனுகள் விட்டு போட்டு உருவத்தையும் உடலையும் இவனுகளும் பிடிச்சிட்டு இருக்கானுங்க. அறக்கட்டளவாதிகள் தான் பிடிச்சானுகள் மாட்டா, இவனுகள் அறியாம பிடிச்சிட்டு இருக்காங்க. அந்த நானுங்கிற உணர்வு தானே உஸ்தாது. இப்ப அதை காணாட்டி, அந்த உணர்வை உணர்ற நிலை ஏற்படாட்டி, உணரக்கூடிய ஒரு பக்குவம் அவனுக்கு ஏற்படாட்டி, அதை அவன் விளங்கி கொள்ளாட்டி, அதை உணர்ற நிலைக்கு அவன் வராட்டி உஸ்தாதை காணுவானா? ரசூலுல்லாஹ் தரிசனம் கிடைக்குமா அவனுக்கு? அப்ப அறக்கட்டளையில உள்ளவன் அறியாம வச்சிருக்கான் இல்ல, அவன் வெளிப்படையா வச்சிருக்கான். இந்தியால உள்ள மொக்குச்சனம் எப்படி வச்சிருக்கி? அறிஞ்சு வச்சிருக்கியா, அறியாம வச்சிருக்கியா? அந்த உருவத்தையும் அந்த உடலையும் பிடிச்சுக்கிட்டு வா உஸ்தாத் என்று இன்றைக்கு நெஞ்ச நிமித்துதுகள். கூட இருக்கிற அந்த உணர்வாக உஸ்தாது இருக்காக என்று காண்ற நிலை வருகுதா? அதை நாம உணர சொல்றோம், உணர ரெடியா? இப்ப உஸ்தாத் என்று காண்றதுக்கு நாம வழி காட்டுறோமா, அவங்க நமக்கு வழி காட்டுறாளா? அவனோட உஸ்தாத நாம கூடவே இருக்கிற உணர்வு எடுங்க என்று காட்டி கொடுக்க வேண்டியிருக்கு. காட்டி கொடுக்கும். எடுத்தா ரிசாலத்துடைய தரிசனம் கிடைக்குமா இல்லையா?
அந்த லைஃப்ல படிக்கிறது, அந்த லைஃப்ல படிக்கிறது நல்ல படிக்கிறோம்.
இப்ப உஸ்தாதை கண்டிட வேணுமென்ற பாட்டு 1000 வருஷத்துக்கு, 1000 கோடி வருஷத்துக்கு பிறகு இருந்தாலும் அந்த பாட்டு என்னத்தை செல்லும்? அந்த உணர்வை காணுன்னு செல்லுமா இல்லையா?
இதைத்தான்
எந்த உணர்வு? தன்னை விட்டும் வேறாய் கணிக்காத தலைவன் உணர்வு. அது இருக்கா இல்லையா? அதைத்தானே தலைவன் உணர்வு என்று சொல்றாங்க. அப்ப தலைவனுங்கிறது என்ன? உடலும் இல்ல, உருவமும் இல்ல, என்ன சாமா?
உணர்வு.
அந்த தலைவன், அந்த உணர்வு நம்மகிட்ட என்ன செல்லுச்சு தெரியுமா? என்னை விளங்கி அறிஞ்சு யார் பின்பற்றுகிறாரோ. இது எது செல்லுது? உடல் செல்லுதா, உருவம் செல்லுதா, அந்த உணர்வு செல்லுதா?
என்ன யார் உணர்வு.
அது செல்லுது என்னை. அந்த உணர்வை விளங்கி அறிஞ்சு யார் பின்பற்றுகிறாரோ அவரை அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில கொண்டு போய் சேர்ப்பேன். இப்ப எது சென்ன நமக்கிட்ட அந்த உணர்வு இப்ப நம்மளோட இருக்கா இல்லையா?
இந்த உணர்வு
இருக்கு.
அதை விளங்கி அறிங்கன்னு நாம சொல்றோமா இல்லையா?
சொல்றோம்.
விளங்கி அறிஞ்சு அதை உணருங்க, அதுதான் தியானம் திக்கிறன்னு சொல்றோமா இல்லையா? அதை செஞ்சு பாருங்களேன் அப்பா, ரசூலுல்லாஹ்வோட தரிசனம் தோணாட்டி என்னட்ட வாங்களே. நான் எந்த ஒஸ்தாது சொல்லி நான் அதை செஞ்சு நான் ஒஸ்தாது இல்லாத நான் எனக்கு ஒஸ்தாது வழி காட்டிக்கிட்டே இருக்கான்னு எத்தனை தரம் சொல்லியிருக்கேன்.
சேலஞ்ச்.
ரசூலுல்லாஹ்வோட தரிசனம் கிடைச்சிக்கிட்டே இருக்கு எனக்கு. இல்லாட்டி என்னால பேச இயலுமா? உங்களை மாதிரி உள்ள ஒரு மனுஷன் தானே நான். அனசாபி சொன்ன போல வானத்துல விழுந்தையா? இந்த இப்ப நான் காட்டுற இந்த ஒஸ்தாதுங்கிற இந்த உணர்விடத்தில ஒஸ்தாதுடைய மாணவர்கள் தெளிவா விளங்கிக்கோங்க. இந்த நான் என்று சொல்ற இந்த உணர்வை ஏற்றுக்கொள்ற இடத்துக்கு ஒஸ்தாதுடைய எல்லா மாணவர்களும் வந்தாலண்டா பிரிவு வருமா? பிரிவாளா? அப்ப ஏன் இந்த கொள்கைக்கு வரல? யாரும் பிரிய மாட்டாங்க, பிரிவினே வராது. இப்ப சொர்க்கத்திர வாசல்ல என்ன எழுதியிருக்கு?
இன்னனி அனல்லாஹ்.
நிச்சயமாக நான் தான் அல்லாஹ், என்னை தவிர சிருட்டி இல்லை என்று சொல்றவங்க எங்க போறாங்க?
இன்னனி அனல்லாஹ்.
எங்க போறாங்க அவங்க? சொர்க்கத்துக்கு போறாங்க. 73 கூட்டத்துல ஒரு கூட்டம் சொர்க்கத்துக்கு போகும், 72 கூட்டம் எங்க போகும்? இப்ப சொர்க்கத்துக்கு போற கூட்டம் என்ன தலைவாசல்ல எழுதிக்கிற களிமாவை எடுக்குதா இல்லையா? எடுத்திருக்கா இல்லையா?
எடுத்துருக்கு.
அப்ப இந்த 72 கூட்டம் எதை எடுத்திருக்கு? உணர்வை எடுத்திருக்கா, உடலை எடுத்திருக்கா, உருவத்தை எடுக்குதா?
முதலில் என்ன ஒரு
தெளிவா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
அப்ப தெளிவான அறிவோட தெளிவா சிந்திக்கிறவனுக்கு இது குடிபடும்.
நல்ல.
மகிழ்ச்சி அறிவோட மறதியோட இருந்து சிந்திக்கிறவனுக்கு மௌட்டிகம் தான் உருவாகும். அவன் ஒரு மடையன் மாதிரி பின்பற்றுவான். மூடனின் பக்தி முக்தியை அறியாத மூடனின் பக்தி புத்திய மீறுதானே. அவன் மீறித்தான் யோசிக்கான். இன்னும் அவனுக்கு ஒஸ்தாதண்டா யாருன்னு தெரியா, உணர்வண்டா யாருன்னு தெரியா. இப்ப நாம ஒஸ்தாதண்டி எதை காட்டுறோம்? அனசாபி ஒஸ்தாது, MS Abdullah பயில்வான் ஒஸ்தாது என்று காட்டுறோமா? இந்த நான் என்று இருக்கிற இந்த உணர்வு தான் ஒஸ்தாது. அது கூடவே இருக்கி உங்களுக்கு வழிகாட்ட, அதை உணருங்க, அது உங்களுக்குரிய வழியை காட்டும். ரசூலுல்லாஹ் தரிசனம் தோணும் என்று சொல்றோமா? தெளிவாத்தானே சொல்றோம்.
ஆமா.
அப்ப இப்ப உஸ்தாது உங்களுடைய கூட இருக்காளே, அதை உணர்றதுக்கு உங்களுக்கு வழி இல்லை, அதை உணர வேண்டிய முறை தெரியல, அறிய வேண்டிய முறைக்கு அறியல, அணுகிறதெல்லாம் பிள்ளையாரிக்கு. சரி, அணுகுங்கன்னு சொன்னாலும் கேக்குறீங்க இல்லையா? இப்போ உஸ்தாத காண்றேன்டா அந்த உங்களோட இருக்குவா? எப்படி உஸ்தாத் சொல்றாங்க? தன்னை விட்டும் தலைவன் உணர்வை வேற கணிக்காதங்கன்னா என்ன அர்த்தம்? அந்த உணர்வு கூடவே இருக்கென்று உஸ்தாத் சொல்றாங்க. அதுதானே உஸ்தாது, அந்த உணர்வு தானே, அதுதானே தலைவன். அப்ப அதை உணர்ந்தீங்களண்டா, அதை உணர்ற பக்குவத்துக்கு வந்தீங்களண்டா, அதை என்னன்னு கண்டீங்களண்டா, உங்களுக்கு உஸ்தாதை கண்டுட்டீங்க நீங்க. அது அந்த உணர்வு உங்களை என்ன செய்யும்? ரசூலுல்லாஹ் தரிசனம் காட்டும் வரைக்கும் கூட்டிகிட்டே போகும். இதுதான் உஸ்தாது. இந்த தூய வழியில் முன்னேற இந்த உணர்வு என்கிற இந்த உஸ்தாதுல துணை தேவையா தேவையில்லையா? அது உங்களுடைய கூடவே இருக்கி. அப்படி அந்த கூட இருக்கிற உணர்வுக்கு பேரு தான் உஸ்தாது. அதை நீங்க தான் காணணும். கண்டீங்களா ரசூலுல்லாஹ் தரிசனம் தோணும். இப்ப உஸ்தாது யாருன்னு கேட்டா வேறாய் கணிக்காத அந்த தலைவன் உணர்வு என்கிற உணர்வு தான் என்ற ஒருமித்த பதில்ல இருக்கணும் உஸ்தாத புள்ளி. அவதான் உஸ்தாத காட்டி கொடுக்கிற புள்ளி, உஸ்தாத வழியில போங்க என்று சொல்ற புள்ளி. இதுல மாற்று கருத்து இருக்கா? இதுல மாற்று கருத்து வந்தா எங்க வரணும்? ஒன்று உடலுக்கிட்ட வரணும், இல்லாட்டி உருவத்துக்கிட்ட வரணும். இது ரெண்டும் இல்லை என்று ஒஸ்தாதை பாட்டுல எழுதி வச்சிருக்காங்க. உருவத்தில் மயங்கும் உள்ளத்தில் அச்சம் அழியா பண்பாய் குடிகொள்ளும். உடலை எடுக்காத அது உடல் மாய்கை. அப்ப இது ரெண்டும் ஒஸ்தாது இல்லை. இது ரெண்டையும் நினைச்சுக்கிட்டு தான் மிச்சம் பேரு கற்பனையில வச்சுக்கிட்டு இருக்காங்க இன்னும். ஒஸ்தாது எங்க? உங்களோட ஒஸ்தாது உங்களோடவே உங்களோட உணர்வாக இருக்காங்க. அத ஒஸ்தாதே பாட்டுல எழுதியிருக்காங்க. வேறாய் கணிக்காத தலைவன் உணர்வு தான் ஒஸ்தாது. வேறாய் கணிச்சிங்களா அப்ப உங்ககிட்ட தலைவனும் இல்லை, உணர்வும் இல்லை, உணரையும் மாட்டீங்க, ஒஸ்தாத காணையும் மாட்டீங்க, ரசூலுல்லாஹ் தரிசனமும் கிடைக்காது, தூய வழியில போகையும் மாட்டீங்க. நீங்க யாரு? மகிழ்ச்சியில் ஊறின மடைய, மகிழ்ச்சியில் வாழ்ற மனிதன், மகிழ்ச்சி புலனில் வாழும் மனிதன் எங்க வாழ்றான் ஒஸ்தாது கேட்கிற அந்த இனத்தை சேர்ந்தவன்.
இப்ப இது தெளிவடையாத, இந்த தெளிவுல வராத எத்தனையோ பேருதான் முன்னிலையிலையும் படற்கையிலையும் உஸ்தாதை கொண்டு போய் வச்சு கற்பனை பண்ணி உருவத்தை உடலையெல்லாம் தூக்கி வச்சுக்கிட்டு இன்றைக்கு என்ன செய்யறாங்க? முன்னறியிட்டு போயிட்டு இருக்காளா, தட்டழிஞ்சிட்டு இருக்காளா? சீரழிஞ்ச ஒரு வரலாறு வந்திருக்குவா? இப்பயும் சீரழிகிற ஒரு வரலாறு போயிட்டு இருக்குவா? காட்டு பண்டி கெடுத்த காரணம் என்ன? இப்ப தனக்கிட்ட இருக்கிற உணர்வை ஒஸ்தாது என்று கண்டிருந்தா காட்டு பண்டி கெடுத்திருப்பானா?
இந்த படம் சொல்லும் போது
கெடுக்க விட்டுருக்குமா அந்த உணர்வு? வழிய காட்டிருக்கும்பா, ரசூலுல்லாஹ் தரிசனம் கிடைச்சிருக்கும்பா. அப்ப அந்த உணர்வு இல்லாத நிலையில யாரு இருக்கா? முதலாவது யாராவது இருக்காளா? அப்ப அதை பிடிக்க தெரியாத, அதை உணர தெரியாத ஒஸ்தாதின பாட்டுல ஒஸ்தாது என்ன சொல்லிருக்காங்க என்று விளங்கிக்க இயலாத மகிழ்ச்சியில இருந்துகிட்டு மடையன் மாதிரி எல்லாம் போய் போட்டு இப்ப ரிட்டர்ன் வந்து பார்த்தா அப்பா காட்டு பண்டி ஒன்று கெடுத்திருக்கு.
என்ன மட்டுமான் போல இல்லை. நீங்க இருக்கிற நீங்க அவ்வளவும் என்னுடைய மக்கள் ஆத்மீகத்துறை. நான் தான் உங்களில் இருக்கிறேன். ஆனால் நீங்கள் திரை போட்டுக் கொண்டிருக்கிற காரணத்தினால் உங்களுக்கு அது விளங்குவதில்லை. சரியா?